உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கடந்த மூன்று நாட்களாக சென்னையில் இல்லை. நாம் தமிழர் கட்சியின் பாபநாசம் தொகுதி பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைத்திருந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக தஞ்சை சென்றிருந்தேன். தஞ்சைக்கு சென்று கொண்டிருக்கிற போதுதான் சென்னையிலே சம்பவம் ஒன்று நடந்தது. அது சென்னையினுடைய காவல்துறை தலைவர் அலுவலகத்துக்கு முன்னால் விசிகாவை சேர்ந்தவர்கள் அண்ணன் airport moorthy அவர்களை மடக்கி சுற்றி வளைத்து தாக்கிய சம்பவம் நடந்தது. நான் தஞ்சைக்கு சென்று தொடர்வண்டி நிலையத்தில் இறங்கியதும் அங்கு கூடிய தம்பிகள் எனக்கு அந்த சம்பவத்தை சொன்னார்கள். அப்போதிலிருந்து இந்த சம்பவம் குறித்து நான் தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறேன். சோழன் சொல்வீச்சில் அதனால் என்னால் பதிவிட முடியவில்லை. நேற்று இரவுதான் அங்கிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறேன். இந்த சம்பவத்தை பொறுத்தளவில் அண்ணன் airport moorthy அவர்களுக்கு ஆதரவாக naam tamilar katchi முழுதுமாக களமிறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க நல்லா வந்து யோசிச்சு பாருங்க. அரசியல் களத்தில் விமர்சனங்கள் என்பது எல்லோரும் எல்லோரும் மீதும் முன்வைக்கக்கூடிய ஒரு, யார் யாரு மேல விமர்சனத்தை முன்வைக்கல? அதிமுக காரர்கள் மதிப்புக்குரிய mk stalin அவர்களை விமர்சித்து பேசியது இல்லையா? திமுக காரர்கள் மதிப்புக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சித்து பேசியது இல்லையா? ஏன் இதெல்லாம்? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை இதே விசிகா எந்த அளவுக்கு விமர்சித்து பேசுகிறது? அண்ணன் வன்னியரசு அவர்கள் எவ்வளவு தூரம் ஒருமையில் எவ்வளவு தூரம் தாழ்த்தி அண்ணன் seeman அவர்களை, நாம் தமிழர் கட்சியை பொது வெளியில் விவாதங்களில் பேசுறாரு. நாங்க அதுக்கெல்லாம் ஆள் வச்சு அடிக்க முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். அதை விடுங்க, யூடியூப்பில் பயணிக்கிறவர்கள் தம்பி யூடியூப் பிரிட்டஸ், அதர்மம் மனோஜ் போன்றவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி அண்ணன் seeman அவர்களை விமர்சிக்கிறார்கள். ஐயா முக்தார் அவர்கள் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக மூன்றாம் தரமாக நாம் தமிழர் கட்சியை அதனுடைய தலைமையை விமர்சிக்கிறார்கள். இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஆள் வச்சு அடிக்கிறது அப்படின்னு சொன்னா அது வந்து ஜனநாயகமா? நான் சொல்றேன், எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் சொல்லுகிறார்கள், விமர்சனங்கள் என்பது வெறும் சொற்கள் தானே ஒழிய அவைகள் கற்கள் அல்ல, அதனால கடந்து போங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த விடுதலை சிறுத்தை அப்படிங்கிற அந்த கட்சி இருக்கு பாருங்க, அது கடந்து போகாது. அது என்ன செய்யும்னா அந்த காலம் போல இன்னமும் தொடர்ந்து விமர்சிப்பவர்களை தாக்குவது, இணையதளங்களில் மட்டமா கீழ்த்தரமாக வார்த்தைகளை பயன்படுத்தி ஒருமையில் திட்டுவது அப்படிங்கிறத ஒரு பழக்கமா அவங்க வச்சிருக்காங்க. அந்த காலத்துல விடுதலை சிறுத்தைகள் இறங்கி அடிக்கிறது, அச்சுறுத்துறது, மிரட்டுறது, இதையெல்லாம் பொது வெளிகளில் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு டிஜிட்டல் யுகம். நீங்க அன்னைக்கு மறைஞ்சிருந்து செஞ்சுட்டு நாங்க இல்லை அப்படின்னு சொன்னது மாதிரி இன்னைக்கு செய்ய முடியாது. airport moorthy அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அலுவலகத்தில் வெடிகுண்டு தாக்குதல் வந்து நடந்திருக்கு, அது குறித்து டிஜிபிக்கு, காவல்துறையின் தலைவருக்கு ஒரு ஒரு மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் மனுவை கொடுப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் அங்க போகிற போது அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் அங்க டிஜிபி அலுவலகத்துக்கு போறார். அங்கே அவரை பின்தொடர்ந்து அவர் அந்த இடத்துக்கு வர்றாரு அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு அவரை சுற்றி வளைத்து ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து அவரை கடுமையா தாக்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய காவலர் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவுல கூட்டணியில் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தாக்குறவர்களை தடுத்து நிறுத்தாமல் அவர் சும்மா அப்படி இப்படி போக்கு காட்டிக்கிட்டே வந்து நிற்கிறார். அது எந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஜிபியினுடைய அலுவலகம். டிஜிபி அலுவலகத்தில் வைத்து ஒருவரை அடிக்கிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகளுக்கு எங்கிருந்து வந்துச்சு? ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம மேல நடவடிக்கை எடுக்காது அப்படிங்கிற துணிச்சல் அப்படின்னா டிஜிபி அலுவலகத்துல வச்சு ஆளுங்கட்சி கூட்டணியில இருக்கிற யாரு வேணாலும் யாரை வேணாலும் அடிக்கலாமா? நான் கேட்கிறேன். அந்த அளவுக்கு காவல்துறை மீது அச்சமற்று போயிடுச்சா? அப்ப ஒருவரை கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் சுழண்டு சுழண்டு செருப்பால் அடிக்கிறார்கள், கையால் குத்துகிறார்கள், மடக்கி மடக்கி அடிக்கிறார்கள். அப்போ airport moorthy அவர்களோடு இருந்த தம்பி ஏர்போர்ட் மூர்த்தியை இயங்க விடாமல் தடுத்து நிறுத்தி அவரை வந்து நிற்க வச்சிருக்கிறார். ஒரு மனுஷனை சுத்தி சுத்தி பத்து நிமிடங்கள் அடிச்சீங்கன்னா ஊர்ல வந்து சொல்லுவாங்க என்னன்னா, ஒரு பூனைய கார்னர் பண்ணி சுத்தி சுத்தி அடிச்ச அப்படின்னு சொன்னா அந்த பூனை புலியாக மாறி உன்னை தாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நடு ரோட்ல டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி வச்சு ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு மனிதனை திரும்ப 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 தாக்குகிற போது அவன் அந்த இடத்தில் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு ஏதாவது ஒரு காரியம் செய்யணுமா இல்லையா? அதைத்தான் அவர் வைத்திருந்த அந்த பேனா கத்தியை எடுத்து அவர்கள் மீது வீசுகிறார். இப்போ அவர்கள் airport மூர்த்தியை சுத்து போட்டு ஒரு நாலு பேர் சேர்ந்து அடித்தது குற்றம் இல்லையா?
அதற்கு தற்காப்புக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செய்ததுதான் இன்றைக்கு பிழை என்று விடுதலை சிறுத்தைகள் மீடியாவெல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு பயங்கரமா பேசுறாங்க. எவ்வளவு கேலி கூத்தா இருக்குன்னு பாருங்க, யோசிங்க. உங்களுடைய முழக்கம் என்ன? விடுதலை சிறுத்தைகளுடைய முழக்கம் என்ன? திமிரி எழு, திருப்பி அடி. இதை நாங்கெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம்? திருப்பி அடிப்பது என்பது ஒரு அகிம்சை கொள்கை, ஒருத்தன் அடிக்கிறது தான் தப்பு, திருப்பி அடிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு நாங்க சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நான் கேட்கிறேன், மீடியாவில வந்து உட்கார்ந்துகிட்டு வாய்கிளிய பேசுகிற விடுதலை சிறுத்தைகளை பார்த்து நான் வந்து கேட்கிறேன், திருப்பி அடி என்று தமிழ் சமூகத்துக்கு சொல்லி கொடுத்தது யாரு? நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க. அடிக்கிறது தான் தப்பு, திருப்பி அடிக்கிறது தப்பு இல்லைன்னு சொன்னது யாரு? மதிப்புக்குரிய அண்ணன் thirumavalavan அவர்கள் தானே சொன்னாங்க. அப்ப ஏர்போர்ட் மூர்த்திய டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி வச்சு சுத்தி சுத்தி சுழண்டு சுழண்டு நீங்க அடிச்சீங்க அப்படின்னு சொன்னா அது தப்பா? திருப்பி அடிச்சது தப்பா? அப்போ செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னா என்ன? தற்காப்பு அப்படிங்கிறது என்னங்கிற, ஒருத்தனை நீங்க அடிக்கிறீங்க, அவனை அடிக்கிற அடியை வாங்கிக்கிட்டு அப்படியே போயிடணுமா? உங்களை திருப்பி தாக்குனா அது தப்பா? இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி திருப்பி தாக்கி விடுதலை சிறுத்தைகளை ஓட விடாமல் இருந்திருந்தா இன்னைக்கு என்ன பேச்சு நீங்க எல்லாம் பேசியிருப்பீங்க? யோசிங்க. ஏர்போர்ட் மூர்த்தியை எவ்வளவு இழிவா நீங்க எல்லாம் வந்து பேசியிருப்பீங்க. இப்பவும் அரசாங்கத்தின் கையில் காலில் விழுந்து திமுக அரசு அராஜகமாக, ஜனநாயகத்துக்கு விரோதமாக, சட்டத்துக்கு எதிராக மூர்த்தி அவர்களை மட்டும் கைது செய்து சிறைக்குள் அனுப்பியிருந்த உடனே எல்லாரும் ஏதோ வெற்றி களிப்புல கொண்டாடுறது மாதிரி இன்னைக்கு வந்து கொண்டாடி இணையதளங்கள் எல்லாம் பதிவிடுறீங்களே, உங்களுக்கு வந்து இது சரியான்னு நான் கேட்கிறேன். யோசிச்சு பாருங்க. அதாவது வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டாங்க. மலத்தை கலந்தது யாருன்னு தெரியாது. மலம் கலந்த தண்ணியை பத்து நாளா எவன் குடிச்சுக்கிட்டு இருந்தானோ அவன்தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி இந்த மாநில அரசு சொன்னிச்சு பாருங்க. அதுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திய டிஜிபி அலுவலகத்துல நிக்க வச்சு அடிச்சு, செருப்பால அவனை அடிச்சு துன்புறுத்தி விட்டு எவன் அடி வாங்கினானோ அவன்தான் குற்றவாளி அப்படின்னு நீங்க இன்னைக்கு தூக்கி அவனை சிறையில போட்டதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிற சிந்திக்க தெரிந்தவர்கள், அறிவும் ஆற்றலும் மிக்கவர்கள் யோசிச்சு பாருங்க. மூர்த்தி யாரு? பறையன். விசிகால இருக்கிறவங்கள யாரு? பறையர்கள். ஒரு பறையன் உங்களை எதிர்த்து பேசினான் என்பதற்காக நீங்க வந்து பறையர்கள் ஒன்று கூடி அவனை வந்து அடிச்சு இன்னைக்கு வந்து அவனை சிறைப்படுத்திருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அண்ணன் தொல் thirumavalavan அவர்களை பறையர்கள் அல்லாத ஆதிக்க சாதியை சேர்ந்த எத்தனையோ பேரு எத்தனையோ விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்களே. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஹெச் ராஜா என்ன பேச்சு பேசியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் ஹெச் ராஜா கிரிமினல் thirumavalavan அப்படின்னு தாங்க பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்று கூட பார்க்காமல் இன்னைக்கு வரைக்கும் ஹெச் ராஜா உங்களை கிரிமினல் thirumavalavan அப்படின்னு தான் சொல்றாரு. விடுதலை சிறுத்தைகளை தடை செய்யணும் அப்படின்னு தான் சொல்றாரு. இந்த நாட்டுக்கு தேச துரோகம் செய்கிற கட்சி அப்படின்னு தான் வந்து சொல்றாரு. அவரையே உங்களால போய் அடிக்க முடியல. ஏன் ஏர்போர்ட் மூர்த்தி தான் பறையன், பறையன்னா அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றீங்களா?
அண்ணன் மதிப்புக்குரிய thirumavalavan அவர்கள் பறையன்னு சொல்லிக்கிட்டு எவன் வந்தாலும் செருப்பால அடின்னு சொன்னாரு. நான் கேட்கிறேன், அப்ப நீங்க பறையன் இல்லையாண்ணா? இந்த கேள்வி எழுதா இல்லையா? அப்ப பறையர்களை அடிப்பதற்கு, பறையர்களை அடித்து சிறையில் தள்ளுவதற்குத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பிச்சீங்களா? இந்த கேள்வி எழுதா இல்லையா சொல்லுங்க பாப்பா. அப்ப வெல்லும் ஜனநாயகம் அப்படின்னு மாநாடு நடத்துனீங்களே அண்ணா, அந்த மாநாட்டுக்கு என்ன அர்த்தம்? ஜனநாயகப்படி தான் இது நடக்குதா? ஜனநாயகப்படி உங்களை விமர்சிக்க கூடாதா? விமர்சித்தால் நீங்க வந்து அடிப்பீங்களா? சொல்லுங்க பாப்பா. கட்சிக்காரர்களை அடிக்க விட்டு இப்ப நான் என்ன கேட்கிறேன், அவர்கள் மீது நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? இன்னைக்கு சட்டம் ஒரு சார்புல இருக்கு. ஆளுங்கட்சி இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்தினுடைய காவல்துறை என்பது மிகவும் மோசமான தன்னுடைய செயல்பாடுகளால அது தொடர்ச்சியாக தரம் தாழ்ந்துகிட்டே இருக்கு. மக்கள் மத்தியில் தமிழக காவல்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை சரிந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக தொடர்ச்சியா நடந்த அஜித் மரணம், இங்க வந்து சென்னையில வந்து குதிரை ஓட்டி வினோத்தினுடைய மரணம், பெலிக்ஸ் ஜெயராஜினுடைய மரணம், இதெல்லாமே காவல் நிலையங்களில் வைத்து கொல்லப்பட்டவர்கள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடக்கிற ஆணவ கொலைகள், சாதிய ரீதியான வன்கொடுமைகள், காவல்துறையினரே மிக மோசமாக பாலியல் குற்றச்சாட்டுக்கு உட்படுவது, இதெல்லாமே வந்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு போதைப் பொருள் தமிழ்நாட்டுல கடத்தப்படுது, கள்ளச்சாராயம் காய்ச்சது இன்னைக்கு வரைக்கும் காய்ச்சிட்டு இருக்காங்க. தமிழக காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க பாப்பா. செய்யறதெல்லாம் திமுக காரர்கள் தானே செய்யறாங்க. அப்ப இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டு ஒருதலை பட்சமாக, ஏன் வேங்கவே இல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தது யாருன்னு காவல்துறைக்கு தெரியாதா? சொல்லுங்க பாப்பா. தெரியாது அப்படின்னு சொன்னா காவல்துறை உயர் அதிகாரிகளா இருக்கிறவர்கள் எல்லாம் சட்டையை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே? சொல்லுங்க. எவன் மலத்தை கலந்தானோ அவனே மலத்தை மலத்தண்ணியை குடிப்பானா? நான் கேட்கிறேன். அதே மாதிரிதான் airport moorthy அவர்களை கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் தாக்கி இருக்கிறார்கள். தாக்குனவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க சொல்லுங்க பாப்பா. தாக்குனவர்களை விட்டு விட்டு தற்காப்புக்காக சட்டப்படி கையில தன தன்னிடம் இருந்த பேனா கத்தியை எடுத்து கீறியவர் பிழை தவறு என்று சொல்லி அவரை மட்டும் நீங்க கைது செய்து வைத்திருப்பது, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க மக்களுக்கு? இதே airport moorthy அவர்கள் பத்திரிகையாளர்களை அழைத்து அவர் பேசுறார். டிஜிபி அலுவலகத்துல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார், கமிஷனர்கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சி என்னை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறார். அதே காவல்துறை அப்ப என்ன சொல்லுது? உங்களை நீங்க தான் பாத்துக்கணும் அப்படிங்குது. உங்களை நீங்க தான் பாத்துக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு சின்ன பேனா கத்தி கூட வச்சுக்காம எப்படிங்க இருக்க முடியும்? நான் கேட்கிறேன். naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு ஒட்டுமொத்தமாக வழக்கறிஞர் பிரிவினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் சங்கர் அவர்கள், naam tamilar கட்சியின் வழக்கறிஞர் பிரிவினுடைய செயலாளர் மதிப்புக்குரிய தம்பி ரூபன் அவர்கள், எங்கள் இனிய மாப்பிள்ளை பாசில் அவர்கள், தம்பி ஆனந்த பாபு அவர்கள், இவர்களெல்லாம் இதுல நேரடியாக தலையிட்டு airport moorthy அவர்களின் சார்பில் நீதிமன்றத்தில் கடுமையாக வாதாடி இருக்கிறார்கள். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி என்கிற அந்த பறையரை அடித்து அவரை சிறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள், அதாவது பறையர் வழக்கறிஞர்கள் அங்க திரண்டு இருந்திருக்காங்க. இது வந்து பொது வெளியில எப்படி வந்து பேசப்படுது தெரியுமா? கேட்பதற்கே காது கூசுது. என்னது இப்படி உற்சாதிக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கி வைத்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறார் thirumavalavan அவர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில அவ்வளவு பெரிய ஒரு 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 தாழ்ந்த நிலையை உருவாக்கியிருக்கீங்க. மதிப்புக்குரிய அண்ணன் thirumavalavan அவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித் மக்களின் பிரதிநிதியா உயர்ந்து வர வேண்டிய ஒரு தலைவரை இன்னைக்கு நீங்க தரம் தாழ்த்துவதற்கு என்ன நோக்கம்? இதை யாரு திட்டமிட்டு செஞ்சது? அண்ணன் thirumavalavan அவர்கள் மீது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் தவிர அத்தனை கட்சிகளும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்காக ஆதரவாக கண்டன அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார்கள். பொதுமக்கள் மத்தியிலையும் ஏன் இந்த thirumavalavan இப்படி செய்கிறார் என்கிற ஒரு ஒரு பேச்சு ரயில் நிலையமாக இருக்கட்டும், பேருந்து நிலையமாக இருக்கட்டும், டீ கடையாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் அண்ணன் thirumavalavan அவர்களை அவர்கள் வெறுக்கிற மாதிரி எல்லோருமே பேசுகிற ஒரு சூழலை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது. திருமா அவர்களை தமிழக அரசியல் களத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு அவர் கூட இருப்பவர்களே இப்படியான ஒரு திட்டத்தை தீட்டி செயல்படுகிறார்கள். இது வந்து பச்சையா வந்து எல்லாருக்கும் தெரியுது, வெளியில எல்லாருமே வந்து பேசுறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி ஒரு ஆளு மேடையில பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை நீங்க டிஜிபி அலுவலகத்துக்கே போய் மிகப்பெரிய அளவுல அவரை வந்து அரை மணி நேரம் நின்னு தகராறு பண்ணி அவரை வந்து செருப்பால் அடித்து இழிவு செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன் அவர் வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வரும்போது அதை செய்திருக்கலாமே, அவர் வீட்டுல போய் அவரை தாக்கி இருக்கலாமே. அப்ப டிஜிபி அலுவலகத்துல வச்சு நீங்க அடிக்கிறதுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கு. அப்போ இன்னைக்கு அண்ணன் thirumavalavan அவர்கள் மீது ஒரு அவதூறான ஒரு எண்ணத்தை, ஒரு சிந்தனையை பொதுமக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் கட்சிக்காரர்களே அண்ணனுக்கு எதிராக திட்டமிட்டு இதை செய்திருக்கிறார்கள் என்று பொதுமக்கள் மத்தியில் இன்றைக்கு பேசிக்கொள்ளுகிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். விமர்சனம் என்பது சொற்கள் தான், அது ஒண்ணும் கற்கள் கிடையாது. தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகளுடைய வரலாற்றில் விமர்சித்தவர்களை எல்லாத்தையும் போய் வீட்டுல போய் அடிக்கிறது, அவர்களை வந்து கடுமையான கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவது, இதெல்லாம் நீங்கள் இன்னும் அரசியல் படுத்தப்படவில்லை.
நீங்கள் இன்னும் அரசியல் உதிரிகளாக இருக்கிறீர்கள், இன்னும் நீங்கள் ஒழுங்கு செய்யப்படாதவர்களாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தான் காட்டுது. ஒரு தலைமைக்கு கீழே கட்டுப்பட்டு நடப்பவர்களாக இருந்தா இன்னைக்கு வந்து இணையதளங்கள் எடுத்து போடுறாங்க, விடுதலை சிறுத்தைகள் என்னென்னலாம் அந்த பொறுப்புல இருக்கிறவர்கள் செஞ்ச தப்புன்னு சொல்லி வரிசையா எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் தேவையா விடுதலை சிறுத்தைகளுக்கு? நான் கேட்கிறேன். எங்க எல்லாம் கொள்ளையடித்தார்கள், எங்க எல்லாம் கள்ள நோட்டு அடித்தார்கள், எங்க எல்லாம் பாலியல் குற்றம் புரிந்தார்கள், எங்க நில அபகரிப்பு செய்தார்கள் அப்படின்னு சொல்லி வரிசையா எடுத்து ஒவ்வொன்னா போட்டு அண்ணன் thirumavalavan அவர்களை இழிவு செய்கிறார்கள். இது உங்களுக்கு தேவையா? இதை உங்களால் எப்படி துடைக்க முடியும்? நான் கேட்கிறேன். விடுதலை சிறுத்தைகளை பார்த்துதான் நான் கேட்கிறேன். அப்ப இந்த இழிவான காரியத்தை ஏன் நீங்கள் செய்கிறீர்கள்? யாருக்கு எதிராக செய்றீங்க? ஏர்போர்ட் மூர்த்தி உங்களுக்கு எதிரியா? நான் கேட்கிறேன். ஏர்போர்ட் மூர்த்தி எதிரி அப்படின்னா அவரை வந்து என்ன செய்வீங்க? அழிச்சு ஒழிச்சிருவீங்களா? அதை அழிச்சு ஒழிச்சாச்சுன்னா யாருமே விமர்சிக்க மாட்டார்களா? விமர்சனங்களை தாங்கிக் கொள்கிற மனோபக்குவம் கிடையாதா? அமைப்பாய் திரளுவோம்னு ஒரு புத்தகம் வந்திருக்கு தெரியுமா? நானெல்லாம் அதை வந்து அரசியலின் பைபிள் அப்படின்னு போற்றி கொண்டிருக்கிறேன். அந்த புத்தகத்துல விமர்சனங்கள் எப்படியெல்லாம் வரும், அந்த விமர்சனங்களை எப்படி கடந்து போகலான்னு அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் எழுதியிருக்காங்க. எந்த சிறுத்தையாவது அதையெல்லாம் படிச்சிருக்கீங்களா? நான் கேட்கிறேன். படிச்சிருந்தால் நீங்கள் பக்குவப்பட்டிருக்க மாட்டீங்களா? நான் கேட்கிறேன். அண்ணன் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் போன்றவர்கள் இன்றைக்கு களத்தில் இறங்கி இப்படி பேசலாமா? நான் கேட்கிறேன். இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்தி நம்ம வந்து விமர்சிக்கலாமா? ஏர்போர்ட் மூர்த்தி யாரு? அவர் ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்தவர். நீ விடுதலை சிறுத்தைகள் யாரு? பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மை செய்வதற்காக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா உங்களால் ஏன் இந்த விமர்சனங்களை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை? விமர்சனங்களுக்கு விமர்சன ரீதியாக கருத்து சொல்லுவதற்கு உங்களிடம் ஆட்கள் இல்லையா? அடிக்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்களா? அப்புறம் ஒருமையில் தரம் தாழ்ந்து பேசி நம்முடைய தரத்தை நாமே தாழ்த்தி கொள்ள வேண்டுமா? மரியாதையாக பொது வெளியில் பேசுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் ஆளுக்கள் இல்லையா? நான் கேட்கிறேன். இந்த பதிவுகள் எல்லாம் பாருங்க. இது நான் வந்து இங்க நான் naam tamilar கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்னு நான் பேசல. நான் வந்து பொதுப்படையாக பொது வெளியில் இருந்து நான் பேசுறேன். பொது வெளியில் பேசுகிற போது அவன் இவன் பேசுறது, அசிங்க அசிங்கமா பேசுறது, பொறுக்கி ரவுடி அப்படி இப்படின்னு விமர்சிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் உங்கள் கட்சியில் வகுக்கிற பொறுப்புக்கு சரியானது இல்லை. நீங்க யாரை தரம் தாழ்த்துறீங்கன்னா மதிப்புக்குரிய அண்ணன் thirumavalavan அவர்களைத்தான் நீங்கள் தரம் தாழ்த்துகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து சிறைக்குள்ள அடைச்சிட்டீங்க, அவர் வெளியில வரமாட்டாரா? சிறைக்குள்ளேயே அவர் செத்து போயிடுவாரா? சரி, உங்களுடைய ஆளுங்கட்சியினுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கெஞ்சி கூத்தாடி திமுகவினுடைய காலை பிடித்து அவரை வந்து நீங்க குண்டாசுல போட்டீங்கன்னா நிரந்தரமா சாகுற வரைக்கும் சிறைக்குள்ளேயே இருந்துருவாரா? நான் கேட்கிறேன். அவர் வெளியில வரமாட்டாரா? வந்து தரம் தாழ்ந்து பேச மாட்டாரா? அப்ப இது எந்த வகையில நீங்க வந்து தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
அண்ணன் மூர்த்தி அவர்கள் உங்களை விமர்சித்தது உண்மை, விமர்சித்தது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்பதும் உண்மை அப்படின்னு சொன்னா அடிப்பது தீர்வா? அடிச்சா என்ன ஆகும்? பயந்துருவாங்களா? அடிச்சா பேச மாட்டாங்களா? யோசிங்க. அப்போ தயவு கூர்ந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் சொல்லுகிறேன், விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளுகிற பக்குவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். விமர்சனங்கள் என்பது வெறும் சொற்கள் தான், அது கற்கள் அல்ல. இது தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் சொன்னது. அதை முன்வைத்து நான் உங்களுக்கு சொல்றேன். இது மாதிரியான இழிவான காரியத்தை இந்த காலத்துல செய்ய ஒரு ஆள் பாருங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவா ஒரு கூலி விவசாயி ஒரு அழுக்கு சட்டை அழுக்கு கைலியை கட்டிக்கிட்டு பொது வெளியில வந்து பேசுறார், கொலை மிரட்டல் விடுறார். நீ என்ன அவனாடா இவனாடா அப்படியாடா இப்படியாடான்னு விடுறார். இப்ப உண்மையான காவல்துறையா இருந்திருந்தால் தமிழக காவல்துறை பொதுவெளியில் இப்படி மிரட்டல் விடுகிற ஒருத்தனை இந்நேரம் கைது செய்து தூக்கி உள்ள வச்சிருக்கணும். அப்பதான் பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். பொது வெளியில் வந்து இப்படி வீடியோ போட்டா காவல்துறை வந்து பிடிச்சிரும் அப்படின்னு. நண்பர் மதிப்புக்குரிய பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸ் அவர்கள், அவர் வந்து ஒரு ஊடகத்துல வந்து சவுக்கு சங்கர் அவர்களை நேர்காணல் செய்யும் போது அவர் பேசிட்டார். பேசினது மதிப்புக்குரிய இன்னைக்கு கமிஷனரா இருக்கக்கூடிய அருண் அவர்கள் பத்தி பேசினது சவுக்கு சங்கர். அவரை நேர்காணல் செஞ்சாரு அப்படிங்கிறதுக்காக இங்க இருந்து விரட்டிக்கிட்டு போய் டெல்லியில போய் அவர் எங்க தங்கியிருக்காருன்னு ஒரு சந்து பந்துக்குள்ள போய் இரவோடு இவரா இரவா அவரை கைது செஞ்சு அங்கேருந்து கூட்டிட்டு வந்த தமிழக காவல்துறைக்கு கைலி கட்டிக்கிட்டு ஒருத்தன் பொது வெளியில வந்து ஒரு ஏர்போர்ட் மூர்த்தியை நான் கொலை செஞ்சிருவேன்னு மிரட்டுறான். அவனை கைது செய்யற துப்பிலேயே நான் கேட்கிறேன், தமிழ்நாடு காவல்துறை அந்த அளவுக்கு இழிவான நிலைக்கு போயிடுச்சா? மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும் காவல்துறை மேல? எவன் வேணாலும் பொது வெளியில வந்து வீடியோ போடலாமா? யார வேணாலும் மிரட்டி வீடியோ போடலாமா? கொலை மிரட்டல் விடலாமா பொது வெளியில வந்து? அப்ப இதையெல்லாம் வந்து ஒண்ணு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதையெல்லாம் அனுப்ப அனுமதிக்க கூடாது. மாநில காவல்துறை என்பது பாரபட்சம் இல்லாமல் இப்படி பொதுவெளியில் வந்து கொலை மிரட்டல் விடுகிறவர்களை கைது செய்து சிறைப்படுத்தணும். அப்பதான் மக்களுக்கு காவல்துறை மேலையும் இந்த அரசு மேலையும் காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மேலையும் நம்பிக்கை வந்து பிறக்கும். இன்னைக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகவே நான் இந்த காணொலியினுடைய முத்தாய்ப்பா சொல்லிக்க விரும்புறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தாக்குதல் என்பது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த தாக்குதல் என்பது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதையும் விடவும் மதிப்புக்குரிய அண்ணன் thirumavalavan அவர்களினுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும். அவரை மக்கள் மத்தியில் ஒரு தாழ்வான நிலைக்கு தள்ள வேண்டும். மக்கள் அவரை வெறுக்க வேண்டும். அரசியல் களத்தில் அவர் டிமாண்ட் பண்ற இடத்துல இருந்து கொடுப்பதை வாங்கிக்க வைக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு அவரை தள்ள வைக்கிற ஒரு ஒரு சூழ்ச்சியாக விடுதலை சிறுத்தைக்குள் இருப்பவர்களையே வைத்து திமுக இந்த வேலையை செய்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நன்றி, வணக்கம்.